வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி.
மாயவரம் பேசுறான்.
மாயவரம்.
மாயவரம். தான் படிச்ச படிப்புக்கு வேலை இல்லையாண்டா?
ஆமாம் சார்.
உண்மையா?
ஆமாம் சாமி.
உடஞ்ச கப்பலை ஒட்ட வைக்கலாமா, இல்லை ஒட்ட வச்ச கப்பலை உடைக்கலாமா?
சாமி நீங்கள் தான் சாமி ஏதோ
உடஞ்ச கப்பலை ஒட்ட வைக்கலாமா, இல்லை ஒட்ட வச்ச கப்பலை உடைக்கலாமா?
உடஞ்ச கப்பலை ஓட்டு.
என்ன வேலை வேணும்?
கப்பல் இன்ஜினியரிங் சார்.
கப்பல் இன்ஜினியரிங். கரெக்டா? கப்பல் இன்ஜினியரிங். அப்படி வேலை போட்டு கொடுத்தா எனக்கு முத மாதம் சம்பளம் செலுத்துன்னு மனசு நினச்சிட்டியான்.
ஆமாம் சார்.
உண்மையா?
ஆமாம் சார்.
என்னோட சூழ்நிலை இப்போ செய்ய முடியல, நான் எழுதுற இன்டர்வியூல பாஸ் ஆகணும்.
ஆமாம் சார்.
எப்படியா?
ஆமாம் சார்.
அதான் உன் கேள்விங்குது.
ஆமாம் சார்.
அப்படி இன்டர்வியூல பாஸ் பண்ணிவிட்டு உனக்கு வேலை வாங்கி கொடுத்து உனக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து உன் கெட்ட மனசு உன் ஊருக்கு போனடா. உன் வீட்டு போகிற மூலையில் மெயின் ரோட்டில் என் பிறந்த ஒருத்தர் உட்காந்துருக்கிறான்.
இருக்கு
உங்கள் போகிற வழியில் ஏதாவது சாமி.
மாரியம்மன் கோயில் இருக்காண்டா?
இருக்கு சாமி, இருக்கு சாமி.
இருக்கா? அதான் என் பிறந்தவன் சொன்னேன். அதுதான் போய் லெஃப்ட் திரும்பினா 1 2 3வது விட்றான் உன் வீடு.
ஆமாம் சார்.
தான் மாயவரத்துலேருந்து 9 கிலோமீட்டர் இல்லை 7 கிலோமீட்டர் தான் உன் வீடு.
ஆமாம் சார்.
எத்தனை கிலோமீட்டர்?
10 கிலோமீட்டர் இருக்கு சார்.
அதான் 9 கிலோமீட்டர் உன் வீட்டை எங்களுக்கு வைக்கிறேன்.
ஆமாம் சார்.
சரியா? இப்போ வேலையை போட்டுவிட்டு அந்த இன்டர்வியூல பாஸ் பண்ணிவிட்டு உன்னாலே காப்பாற்று போதுமா?
போதும் சாமி.
வேறு என்ன வேணும்?
வேறு எதுவும் இல்லை சார். இந்த ரெண்டு பரீட்சை இந்த வாட்டி பாஸ் பண்ணி கொடுங்க சார்.
ஒரு துண்டு எடுப்பா.
போன மாதம் எழுதியிருக்கேன்.
என்ன என் பங்காளிக்கு ஒரு 101 ரூபா வேண்டல் இருக்கான். என் பங்காளிக்கு ஒரு 101 ரூபா வேண்டல் இருக்கலாம்.
ஏதாவது வேண்டுதல் வச்சுக்கிறீங்களா?
என் பங்காளி யாருன்னு சொல்லிட்டா? சொல்லிட்டா? சொன்னா புரியுமாடா?
சொல்லுங்கள் சாமி.
தூ வாழ வைக்க வண்டி தர கருசாங்க என் பங்காளி.
ஆமாம் சார்.
அவன் 100 ரூபா வண்டி இருக்கான் அவனுக்கு.
ஆமாம் சார்.
எப்போ செலுத்தலாம்?
செலுத்திடுறேன் சார்.
ரைட், அவனை காப்பாற்றி கொடுத்துட்றேன்.
செலுத்திடுறேன்.
சுதாரிச்சு பிடிச்சிக்க. நான் வந்துக்க.
ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடி கொண்டிருக்கான். கண்ணாத்தா மாதிரி 1000 சக்திகள் வந்தாலும் அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.